இந்த மீன்களெல்லாம் எவ்வளோ அழகா சந்தோஷமா அங்கேயும் இங்கேயும் வேக வேகமா ஓடுறாங்க. நம்மளை பார்த்து இன்னும் சந்தோஷம் போல வேக வேகமா ஓடுறாங்க, மறுபடியும் வராங்க. இவங்களை பார்க்கவே நமக்கு விடுமுறை நாட்கள்ல நம்ம இங்க வரணும். இவங்க கூட இருக்கிறது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நமக்கு இங்க இருக்கிற மீன்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. நம்மளும் வீட்டில் மீனை வளர்க்கலாம்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஐயோ, நேரம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகணும். சரி, கிளம்பலாம். என்ன இவ்வளோ மீன்கள் கரை ஓரத்துல எப்படி செத்து கிடக்கு? எப்படி இத்தனை மீன்களும் ஒட்டுக்கா செத்து போச்சு? நேற்று நம்ம பார்க்கும்போது எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது இப்படி செத்து கிடக்குறாங்களே, எதனால செத்து இருப்பாங்க?
குட்டி குழந்தைங்களா, நம்ம இன்னைக்கு இந்த வகுப்புல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இயற்கை வளங்களை பற்றி பார்க்க போறோம். என்னென்ன இயற்கை வளங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க பார்க்கலாம்.
மண், நிலம், காற்று, நீர்.
எல்லாரும் கரெக்டாக சொல்லிட்டீங்க.
மாசுபாடுனா என்ன? நீர் மாசுபடுதல் அப்படின்னா என்ன? எதனால நீர் மாசுபடுது? நீர் மாசுபடுதலால் ஏற்படும் விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். செல்லங்களா, இந்த வீடியோவில் என்ன பிக்சர் வருதுன்னு பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க பார்க்கலாம்.
Okay sir. Sir, தண்ணிக்குள்ள மீன் இருக்கு. நம்ம பிளாஸ்டிக் கேரி பேக்ஸ் எல்லாம் தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கோம். அது எல்லாமே மீனுக்கு சுற்றியும் இருக்கு. சார் சார் அந்த கேரி பேக்கை மீன் சாப்பிட்டுருச்சு சார், சாப்பிடுதுங்க சார். சார், மீன் செத்து கிடக்குங்க சார்.
செல்லங்களா, எல்லாரும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. நம்ம பிளாஸ்டிக் பொருட்களை சாப்பிட்டு பயன்படுத்திட்டு அந்த வேஸ்ட் பேப்பர்ஸு, அந்த பாலித்தீன் கவர்களை, வாட்டர் பாட்டில் இதையெல்லாம் தண்ணிக்குள்ளே போடுறனால அந்த தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா மீன்களும் அதை சாப்பிட்டு அதனால் அது இறந்து போயிடுது. ஓகேவா குட்டீஸ்? இனிமேல் அந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் எந்த பாலித்தீன் பேப்பரையும் போடக்கூடாது. ஓகேவா? இதனாலையும் தண்ணி மாசுபடுது, தண்ணிக்குள்ளே இருக்க மீன்களும் சாகுது. ஓகேவா? புரிஞ்சிச்சா குட்டீஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.